ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம்.
ஏ பாப்பா.
என்ன வீடியோன்னா, தம்பியோட பிறந்தநாள் போச்சு இல்லையா, போன வாரம் போனது இந்த வாரம் தான். அதை எடுத்துகிட்டு கொஞ்சம் இது பண்ணிவிட்டு எடிட் பண்ணிவிட்டு வாய்ஸ் கொடுக்காம அப்படியே இருந்துச்சு. இத்தனை நாள் ஆயிடுச்சு. சரி இன்னைக்கு கொடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுகிட்டே இருந்தீங்க வேறு, அதை கொடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. காலைல எழுந்திரிச்சிட்டு சீக்கிரமாக குளிச்சுட்டு 7 மணிக்கெலாம், 6:45 7 மணி தான் இருக்கும், கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நான் கோயிலுக்கு போன நேரம் அங்கே வந்து அபிஷேகம் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்களா.
gokul gokul.
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனா எல்லாம் சீக்கிரமாக முடிச்சிடுவாங்க.
ஆ.
ஞாயிற்றுக்கிழமை தானே லேட் ஆயிடுச்சு கோயிலுக்கு. கோயிலில் லேட் ஆயிடுச்சு. சீக்கிரமாக போனதுனால அங்கே எதுவும் வேலை எதுவும் சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது அதெல்லாம் எதுவுமே பண்ணவே இல்லை.
ம்.
சரி இவர் வந்து வேலைக்கு கிளம்பிட்டாரா, அனுஷ்டி இப்போ வந்து அன்றைக்கி வேலைக்கு போனார். எங்களை கோவிலே விட்டுட்டு அவரு கிளம்பிட்டார். நாங்கள் பொறுமையாக இருந்து சாமியெல்லாம் கும்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா கோவிலேருந்து வந்தோம். கோயிலில் இருக்கிற வரைக்கும் நல்லா ஜாலியாக அட்டகாசம் பண்ணிக்கிட்டு முட்டி போட்டுட்டு சின்ன பாப்பா மாதிரி அப்படியே விளையாடிக்கிட்டு அதெல்லாம் அப்படியே பண்ணிக்கிட்டு விளையாடிட்டு இருந்தான்.
இதோ வரேன்.
நான் கோவில் வந்து நல்லாயிருக்கும். அது துர்கை அம்மன் சாமி பேர். ஆனால் எல்லா சாமியும் இருக்கும் அங்கே. மூலஸ்தானம் வந்து துர்கை அம்மன் தான், நிறைய இருக்கும் சாமி. சாமி கும்பிட்டு அந்த கோயிலில் இருக்கிற வரைக்கும் ஆனால் எல்லாமே ரிலாக்ஸாக எல்லாமே மறந்துட்டு நிம்மதியாக இருந்தோம். கோயிலுக்கு போகும்போதே இந்த வாட்டி எப்போவுமே போனோம். எப்போவுமே வருஷம் வருஷம் தம்பி பிறந்தநாள் பாப்பா பிறந்தநாள் வரப்பெல்லாம் வந்துட்டு என் கல்யாண நாளுக்கோ கோயிலுக்கு வரப்பெல்லாம் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க வயசானவங்க முடியாதவங்கன்னா ஒரு 50 100 கையில் கொடுத்துட்டு வருவோம்.
அது கைட்டிட்டு அப்புறம் என்ன பண்ண போற? ட்ரெஸ் போடாம இருக்க போறியா? சாமி கும்பிட்டு போயிடலாம் இரு வீட்டுக்கு.
ஆனால் இந்த வருஷம் வந்து போகும்போதே அங்கே தேங்காய் பழம் அங்கே எதுவும் இல்லையா கோவிலாண்ட.
சாமி கும்பிட்டு மீனுக்கு பொறி போட்டு வீட்டுக்கு போய் கட்டிட்டு வேறு ட்ரெஸ் மாற்றிக்கோ.
எப்பவுமே கோயிலாண்ட கடை இருக்கும். ஆனால் இந்த வாட்டி இல்லை, சண்டேனால யாரும் கோயிலுக்கு அவ்வளோ வர மாட்டாங்கன்னு கடை இல்லை.
நீ வராத, நான் மட்டும் போய் போடுறேன்.
சரி மெயின் ரோட்டுக்கு வந்தோமா, அப்போ தான் தாத்தா வந்துட்டு வந்திருந்தாங்க.
நம்ம போய் பொறி போடலாமா மீனுக்கு?
சும்மா எல்லாக்கிட்ட காசு கேட்டுன்னு வந்திருந்தாங்க.
என்ன தங்கம்?
சரி காசு தான் நானும் கொடுக்கறதுக்கு போனேன். அப்புறம் என் மனசில் தோணுச்சு, சரி நம்மளால் முடிஞ்சது ஒரு சாப்பாடே வாங்கி கொடுக்கலாமா அப்படின்ட்டு.
சாமி கும்பிடலாம், சைலண்ட்டாக உட்காரு. இன்னும் கொஞ்ச நேரம் வந்துடுவாங்க பூஜை பண்ணுறதுக்கு. இப்போ
அப்புறம் டிஃபன் தான் தம்பி கையில் வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு அவன் கையில் கொடுத்தோம்.
எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க,
எனக்கும் ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. நம்ம வந்து இது காசு கொடுக்கறதோட இந்த மாதிரி கொடுத்தோமா சாப்பாடு நம்மளால் ஒருத்தவங்க ஒரு வேளை சாப்பிட்றாங்கன்னா நல்லாயிருக்கும்.
வந்துடுவாங்க.
இந்த வருஷம் வந்து அந்த மாதிரி பண்ண முடிஞ்சிச்சு. அடுத்த வருஷம் இப்போ 2 பேருக்கு வாங்கி கொடுத்தது அடுத்த வருஷம் ஒரு 10 பேருக்கு வாங்கி கொடுக்கணும் என் பையன் பிறந்த நாளுக்கு அப்படின்னு தோணுது. இந்த பிள்ளையாருக்கு தான் அபிஷேகம் பண்ணுறதுக்கு போகிறாங்க. அந்த பிள்ளையார் பக்கத்துலேயே வந்து குளம் இருக்குது.
வந்துட்டு வா, பொறுமையா வா.
அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோமா, சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு வரவையிலே நாங்களும் இட்லி வாங்கிட்டு வந்தோம்.
அப்பா கிளம்பிட்டு
இட்லி சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அவன் கேக்கை பற்றி கேட்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ 3 பிறந்த நாளுக்குமே அவனுக்கு வந்து அவ்வளோ விவரம் தெரியல, அவன் கேட்கல.
அப்பா வேலைக்கு போயிட்டுருக்காங்களா?
ஃபஸ்ட்டு பிறந்த நாள் மட்டும் தான் அவனுக்கு வந்து நல்லா கிராண்டாக பண்ணுது. அப்புறம் அப்புறம் வந்த பிறந்த நாளில் வந்து அவனுக்கு வந்து உடம்பு சரியாமல் ப்ராப்ளம் இருக்கிறதுனால நான் எங்களுக்கு அவனுக்கு பிறந்த நாள் கொண்டாடுற மைண்ட் செட்டே இருக்காது.
பொறுமையா வா, விழுந்துட போற.
ஃபுல்லாக அவனை அந்த நேரத்துக்கு வந்து எப்படி என்ன பண்ணலாம், அவனை பற்றி தான் யோசிக்க தோணுமே தவிர அந்த பிறந்தநாள் இது பண்ணணும்லாம் யோசிக்கவே தோணவே தோணாது. அப்புறமேட்டுக்காம நான் அழுதுட்டு உக்காந்துட்டு இருந்தேன். நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் அழுவாதம்மா, கேக்கு கேட்குறேன்னு அழுவுறியா, உங்ககிட்ட காசு இல்லையா, நீ அழுவாத அப்படின்ட்டு புள்ள வந்துட்டு கட்டி பிடிச்சி முத்தா கொடுத்துட்டு, எனக்கு கேக்கு வேண்டாம்மா, நீ அழுவாதம்மா, அடுத்த வருஷம் வாங்கிக்கலாம்மா எனக்கு அப்படின்ட்டு. இல்லை இல்லை போடா போடா அப்படின்னு அதுக்கப்புறமா சரி சொல்லிட்டு விட்டுட்டா. அவனை நானும் கம்முன்னு விட்டுட்டேன். அப்புறம் 9:30 மணிக்கு மறுபடியும் 7 மணி டைம் ஆக ஆக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான் மறுபடியும். எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு கேக் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா சரி சொல்லிட்டு நான் சொன்னேன்ல பிள்ளையாருக்கு அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க, இங்கே ஒன்று ஒன்றா பண்ணிட்டு வருவாங்க. இது பக்கத்துலேயே குளம் இருக்குது. அப்புறமா 9:30 மணி கரெக்டாக 8:30 மணிக்கு போய்ட்டு பலூன்லாம் வாங்கியாந்து கொடுத்துட்டு அப்படியே சும்மா சின்னதாக டெக்கரேஷன் அப்படியே வீட்லேயே பண்ணோம். அப்புறமா 9:30 மணி நான் கேக் வாங்க போகும்போது அவங்க அப்பா வந்தது வேலையிலேருந்து 10:30 மணி. நல்லா அக்கம் பக்கம் கூட தூங்கிட்டாங்க. கலை வீட்டுக்காரர் தான் பக்கத்தில் இருக்காங்க. அவங்க 2 பேரும். அப்புறம் ஹவுஸ் ஓனர் பாட்டி அவங்களுக்கு மட்டும் தான் சொன்னது. அவனுக்கு அந்த கேக்கை பார்த்தோன்னே ரொம்ப குஷியாயிடுச்சு. கரெக்டாக 10:45 இந்த கேக் வெட்டுறப்ப டைம். ரொம்ப அவன் ஹாப்பியாக ஆகிட்டான். ஆனால் சின்ன விஷயந்தான் அது, அவனுக்கு ரொம்ப பெருசாக தெரிஞ்சிச்சு. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து அது சின்ன விஷயமா இருந்தாலும் அது இருக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து அவங்க கேட்டது கிடச்சிச்சின்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஓகே, அவ்வளோதான், பர்த்டே வீடியோ முடிஞ்சிருச்சு. சாரி லேட்டாக போட்டதுக்கு. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் எல்லோரும். புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பண்ணி ஷார்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன சொல்கிறது, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.